நம்ம கார்த்திகை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கம்ப்ளைண்ட் வருது. அதுவும் நம்ம கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்னாப் பண்ணது அப்படிங்கிற மாதிரி. ஏற்கனவே ஒரு முறை அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை காப்பாற்றி காரில் கூட்டிகிட்டு வந்து தான் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அது எல்லாமே அவங்களோட ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஏற்கனவே அந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கிறதுனால இந்த அஞ்சலி நம்ம கௌதம் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு நேராக கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் ஜெயிலுக்கு பர்மனெண்ட்டாக போகணும். அதே மாதிரி இப்போ நம்ம கார்த்திகோட கதையை முடிச்சுட்டா ஈஸியாக எல்லா வேலையும் முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் சேர்ந்துக்கிட்டு கார்த்திகை தீர்த்து கட்டுறதுக்கே வந்து முடிவு பண்ணி நம்ம கார்த்திகை கடத்தி வச்சிருக்காங்க இல்லையா, கார்த்திகோட கதையை வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததா நம்ம கௌதம்கே மிக மிகப்பெரிய அதிர்ச்சியாக போகுது. அதுவும் எல்லாருமே சுத்தி நின்றுட்டு இருக்காங்க ரோட்ல. அப்போ ஓடி போய் பார்க்கும்போது தான் தெரிய வருது அங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கிறது தன்னோட தம்பி கார்த்திக் அப்படிங்கிற மாதிரி சொல்லி உடனே நம்ம கௌதம் பயங்கரமா கதறி அழுறாரு. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. கார்த்திக் என்னை விட்டு போயிடாதரா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம். அடுத்ததா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்க போறாங்க நம்ம கார்த்திகை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.